ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழகத்தில் பத்திரப்பதிவு செய்ய எந்தெந்த நிலங்கள் எல்லாம் தடை செய்யப்பட்ட நிலமாக தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்குது என்ற சர்வே எண்களை வெளியிடப் போவதாக பத்திரப்பதிவுத்துறை ஒரு சூப்பரான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டம் சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பத்திரப்பதிவு பண்ண போகிறீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ஒரு கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் நீர்நிலை, கோயில் போன்ற தடை செய்யப்பட்ட நிலங்களின் சர்வே எண் விவரங்களை அந்தந்த சார் பதிவாளர் அலுவலகங்களில் வெளியிடுவதற்கான வழிமுறைகளை பதிவுத்துறை ஆராய்ந்து வருது. தமிழகத்தில் நீர்நிலை, கோயில்கள் நிலங்களை பத்திரப்பதிவு செய்ய தடை உள்ளது. எந்தெந்த சர்வே எண்களுக்கு உட்பட்டுள்ள நிலங்களுக்கு இத்தடை பொருந்தும் என்ற விவரங்கள் வெளிப்படையாக இல்லை. இதனால் பொதுமக்கள் போதிய விழிப்புணர்வு இன்றி நீர்நிலை ஆக்கிரமிப்பு நிலங்களையும் கோயில் நிலங்களையும் வாங்கி ஏமாறுகின்றனர். இது குறித்து விவரங்கள் வருவாய்த்துறையில் இருந்து பதிவுத்துறைக்கு வழங்கப்பட்டுள்ளன. அந்தந்த சார் பதிவாளரிடம் இந்த விவரங்கள் இருந்தாலும் பணி பளு காரணமாக பொதுமக்களுக்கு தகவல் தெரிவிப்பது இல்லை. இதனால் வீடு மனைகளை வாங்கும் மக்கள் பிற்காலத்தில் சொத்துக்களை இழக்கும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இது குறித்து ரியல் எஸ்டேட் சொத்து மதிப்பீட்டாளரான பி பாலமுருகன் கூறியதாவது: சென்னை பள்ளிக்கரணையில் சதுப்பு நிலம் மற்றும் நீர்நிலை வகைப்பாட்டில் வரும் நிலங்களின் சர்வே எண்கள் சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகங்களில் வெளியிடப்பட்டன. நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதனால் இந்த குறிப்பிட்ட அலுவலகங்களில் பத்திரப்பதிவுக்கு செல்லும் மக்கள் தடை செய்யப்பட்ட சர்வே எண்கள் குறித்த விவரங்களை எளிதாக அறிய முடிகிறது. ஆனால் பிற பகுதிகளில் இது போன்ற நடவடிக்கைகள் இல்லை. ஒவ்வொரு சார் பதிவாளர் அலுவலகத்திலும் அதன் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் தடை செய்யப்பட்ட நிலங்களில் சர்வே எண் விவரங்களை வெளியிட வேண்டும். அப்போதுதான் பொதுமக்கள் நீர்நிலைகள், கோயில் நிலங்களை வாங்குவதை தவிர்ப்பர். இவ்வாறு அவர் கூறினார். இது குறித்து பத்திரப்பதிவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: நீதிமன்ற உத்தரவின்படி குறிப்பிட்ட சில சார் பதிவாளர் அலுவலகங்களில் மட்டும் தடை செய்யப்பட்ட நிலங்கள் குறித்த விவரங்கள் வெளியிடப்படுகின்றன. அனைத்து அலுவலகங்களிலும் இந்த நடைமுறையை விரிவாக்கம் செய்ய கோரிக்கைகள் வந்துள்ளன. இந்த விஷயத்தில் அந்தந்த சார் பதிவாளர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கலாம். வருவாய்த்துறையிடம் இருந்து சரியான விவரங்களை பெற்று வெளியிடுவதால் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். ஸோ இந்த ஒரு அறிவிப்பானது பொதுமக்களுக்கு எந்தெந்த நிலங்கள் எல்லாம் வந்து வாங்கலாம், எந்தெந்த நிலங்கள்லாம் வாங்கலாம் செல்லாது அப்படின்ற ஒரு விவரத்தை சொல்லக்கூடிய ஒரு திட்டமாக இருக்குது. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா பத்திரப்பதிவு செய்யும்போது ஒரு நிலங்களை நம்ம வந்து வாங்குறோம்னாக்கா அந்த நிலம் வந்து நீர்நிலைகளில் ஒத்த நிலமாக இருக்கா இல்லை புறம்போக்கு நிலமாக இருக்கான்ற விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நிலங்களை வாங்கணும். ஸோ சில பேர் வந்து இதெல்லாம் தெரியாமலே வந்து நிலங்களை வாங்குறாங்க. ஒரு சில பேர் ஏமாற்றி விற்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து சரி செய்யறதுக்காக தான் இந்த ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வராங்க. இனி வரும் காலங்களில் நீங்கள் வந்து உங்களுடைய சார் பதிவாளர் அலுவலகங்களில் நீங்கள் எந்தெந்த நிலங்கள்லாம், அதாவது உங்கள் ஊர் பகுதிகளில் எந்தெந்த நிலங்கள்லாம் வந்து பதிவு செய்ய முடியாது, நீர்நிலைகள் உள்ள நிலம் அப்படின்ற சர்வே எண்கள் எல்லாம் வந்து தடை செய்யப்பட்ட நிலம், இது வந்து பத்திரப்பதிவுக்கு தடை செய்யப்பட்ட நிலம்ன்ற விவரத்தை வந்து சர்வே எண்கள் உட்பட எல்லாத்தையும் வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு திட்டம் அமலுக்கு வந்ததுனாக்கா தமிழக மக்களுக்கு மிகுந்த ஒரு பயனுள்ள திட்டமாக இருக்கும். இதனால் யாரும் ஏமாற மாட்டாங்க, கரெக்டான நிலத்தை வந்து பத்திரப்பதிவு செய்வாங்கன்ற ஒரு திட்டத்தை, சூப்பரான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு திட்டம் அமலுக்கு வந்தால் தமிழக மக்களுக்கு மிகுந்த பயனுள்ள ஒரு திட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த திட்டம் சம்பந்தமான உங்களோட கருத்துக்களையும் இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பயனுள்ள வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர் மதிப்போம், மனிதரை காப்போம். நன்றி.